வணக்கம் ந- மக்களே. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கு பாருங்க ஆதி யோகி சிலை, அதாவது சிவன் சிலை. ஆஹ் ஈஷா யோகா மையத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நவராத்திரியை முன்னிட்டு ஆஹ் ப- மூணு நாட்கள், அதாவது வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாட்கள் சந்தை நடைபெறுகிறது. அதில் வந்து நம்ம ரெண்டாவது நாள் சனிக்கிழமை இன்னைக்கு வந்திருக்கிறோம். உள்ள என்ட்ரன்ஸில் பார்க்கலாம். ஏற்கனவே வந்து மாட்டு சேல்ஸுக்கு இருக்கிற மாடுகள், நாட்டு மாடுகளை பூரா எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஷோக்கு வச்சிருக்கிற மாடுகளை பார்க்குறோம். உள்ள பார்த்தீங்கன்னா கிராமத்து அஃபெக்டில் சாமி சிலைகள் வச்சிருக்காங்க, தண்ணி தொட்டி, பம்ப் எல்லாமே வச்சிருக்காங்க. அப்படியே உள்ள போனோம்.
Welcome to Tamilsingam channel.
போயிட்டு போலாம். போட்டோ கிட்ட போயிடலடா.
ஆ வா வா குரூப் போட்டாங்கடா.
அப்படி நில்லுங்க. அதான்டா அங்க நில்றா வாடா அப்படி. உன்னை கிட்ட போலடா.
ஆஹ் வணக்கம் ந- மக்களே. நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கு பாருங்க ஆதி யோகி சிலை, அதாவது சிவன் சிலை. ஆஹ் ஈஷா யோகா மையத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நவராத்திரியை முன்னிட்டு ஆஹ் ப- மூணு நாட்கள், அதாவது வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாட்கள் சந்தை நடைபெறுகிறது. அதில் வந்து நம்ம ரெண்டாவது நாள் சனிக்கிழமை இன்னைக்கு வந்திருக்கிறோம். உள்ள என்ட்ரன்ஸில் பார்க்கலாம். ஏற்கனவே வந்து மாட்டு சேல்ஸுக்கு இருக்கிற மாடுகள், நாட்டு மாடுகளை பூரா எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஷோக்கு வச்சிருக்கிற மாடுகளை பார்க்குறோம். உள்ள பார்த்தீங்கன்னா கிராமத்து அஃபெக்டில் சாமி சிலைகள் வச்சிருக்காங்க, தண்ணி தொட்டி, பம்ப் எல்லாமே வச்சிருக்காங்க. அப்படியே உள்ள போனோம்னா உள்ள இருக்கிறத ஒவ்வொன்றா டீட்டெயில் கேட்டு எடுத்துடலாம். ஆஹ் அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு உள்ள பார்த்தீங்கன்னா கோகுல் கோகுல் ஃபார்ம் நர்சரி சார்பாக பூரா விதைகள் வச்சிருக்காங்க. ஐயா டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
ஆ சொல்கிறேன்
அப்படியே பிடிங்க. ஐயா வணக்கம். அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க ஐயா.
சார். சார், நான் தமிழ்நாட்டில் கடலூர் டிஸ்ட்ரிக்கு ச சந்திரசேகர், பண்ருட்டி தாலுக்கா சந்திரசேகரன் ஃபார்மர்.
ம் சந்திரசேகரன். ஆ ஃபார்மர்.
ஆமாம், பலாக்காயிலிருந்து பவுட்ரு தயார் பண்ணேன் டயாபெட்டிஸுக்காக.
ஆ இன்னைக்கு வந்து டயாபிட்டிஸ், அதாவது
ஆமாம், தொண்ணூறு நாள்லேயே சரி போ சரியாக செஞ்சிடும் சார். இந்த டயாபெட்டிஸ் பவுட்ரு, பலாக்காய் பவுட்ரு, பச்சை பலாக்காய் பவுட்ரு, ஜிப்ஸு, லட்டு, அல்வா இல்லை வறுத்துக்கலாமும்.
பலாக்காய் பவுடரா? சரிங்க. சிப்ஸு இது எப்படி வறுத்ததா இல்லை நம்ம கொண்டு போய் வறுத்துக்கிறதா?
இதில் பிரியாணியும் கிண்டிக்கலாம்.
ஓ, பிரியாணி செஞ்சுக்கலாம். சரி சரி.
பிரியாணி செய்யலாம், வறுத்தும் சாப்பிட்லாம்.
ஆ
பவுட்ரு வந்து பாலில் கலந்து சாப்பிடலாம், இல்லை சப்பாத்தி மாவில் கலந்து சாப்பிட்லாம்.
சரிங்க.
மூட்டு வலி இருக்காது, பிபி அட்டாக் வராது, வெ வெயிட்டு மாதம் மாதம் ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வெயிட் குறையும்.
ம்
தொண்ணூறு நாள் உங்களுக்கு ரிலீஃப், சுத்தமாக சுகர்லேருந்து வெளியே வந்துடலாம் அப்படியே.
எல்லாமே வெளியே வந்துடலாம்.
ஆமாம், நார்மலில் வந்துடும் சுகரு.
சரி சரி. ஆ ஆ இதுனா
எது சார்?
இந்த இது
லட்டுலாம் ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்காக செய்யுது இது.
ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கோசரம்.
ஆமாம், பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு இது நல்லா ஹெல்த் இருக்கும்.
சரி சரிங்க. ஆ ஹெல்த்தான ஐட்டம்.
அந்த இது.
அதாவது பலா பழத்தையே வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், பலாக்காய் ஜிப்ஸு போட்டிருக்கோம்.
ஆ இது இதை வந்து சிப்ஸாக இப்போ எண்ணெயில் பொரிச்சு நம்ம
ஜிப்ஸாக சாப்பிட்லாம், பிரியாணியை கிண்டலாம், ச செஞ்சு காளான் மாதிரி செஞ்சுக்கலாம்.
காளான் மாதிரி செஞ்சுக்கலாம். சரி சரி. அது போக இதெல்லாம் என்னென்னா லட்டு, அல்வா, பலா சுளையில் எடுத்த அல்வா ஐம்பது ரூபாய்ங்களா ப்ரைஸு?
இது லட்டு, இது அல்வா, பலா சொலையில் இருக்கிற அல்வா அல்வா. ஆமாம், இது லட்டு அறுபது ரூபா.
சரி சரிங்க. அதாவது நீங்கள் வந்து விவசாயி மேம்படுத்தல் முறையில் மதிப்பு கூட்டுதல் மாற்றி சொல்லிட்டேன், மேம்படுத்துதல் செஞ்சுருக்கீங்க.
ஆ, மதிப்பு கூட்ட முறையில் செஞ்சு. ஆமாம், மதிப்பு கூட்ட முறையில் செஞ்சுருக்கேன். ஆமாம் சார்,
சரிண்ணா, இந்த மாதிரி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணாலும் தருவேன்.
எவ்வளோ வேணால் தருவீங்க.
ஆமாம், சொந்த ஃபார்ம்லேருந்து தான் செய்கிறேன்.
சரி சரி.
எல்லாரை விட மார்க்கெட்டில் கம்மியாக கொடுப்பேன்.
கம்மியாக கொடுப்பீங்க.
ஆன்லைனாக இருந்தாலும் சரி, எந்த மார்க்கெட்டு உலக மார்க்கெட்லேயும் நான் கம்மியாக கொடுப்பேன்.
சரி, அப்படியே உங்கள் பேர் நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ம் எம்ஜி சந்திரசேகரன், கடலூர் டிஸ்ட்ரிக்ட், பண்ருட்டி தாலுகா, கீழிருப்பு கிராமம்.
ஆ ஆ
செல் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு ஜீரோ எட்டு ஏழு அஞ்சு.
ஏழு அஞ்சு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாம் ஆமாம் sir, thank you sir, thank you sir.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்க சார்.
இது என்ன சுரக்காய்ங்க?
நாட்டு சொரக்காய்
நாட்டு சுரக்காயிலே பெரிய சைஸு.
பெரிய சைஸ். ஆ அதான், ஆ அதே தான்.
அதே யானை சுரையும்பாங்களே அதே தான். அதுலேயே பார்த்தீங்கன்னா பத்து கிலோ பாஞ்சு கிலோவுக்கு மேலே வரும்.
பத்து கிலோவுக்கு மேலே வரும் சார். அது பாஞ்சு கிலோ வரும்.
ஒரு காலத்தில் தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி சுரக்காய் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது போக பார்த்தீங்கன்னா வெள்ளரி சுரப்புரடைம்பாங்க.
உர பிடிச்சதுல தான் எல்லாமே செஞ்சாங்க.
விதைகள் நிறைய வச்சிருக்காங்க. அவரையிலேயே வித விதமாக ரக ரகமாக வச்சிருக்காங்க. மக்காச்சோளத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு மக்காச்சோளம் கலர் கலராக வச்சிருக்காங்க. அது போக அரசாணிலேயே பார்த்தீங்கன்னா விதவிதமாக இருக்குது. அரசாணி, தக்காளி விதைகள்னு எல்லாமே நாட்டு விதைகள் இருக்குது.
ஆ சரி சார்.
இது எல்லாமே இங்கே வந்தீங்கன்னா வாங்கலாம் நண்பர்களே.
பலாக்காய் ஒரு ஸ்பூனு ஒரு டம்ளர் பால் ஒரு பவுடர் போட்டு
கோகுல் ஃபார்ம்ஸோட நம்பர் அப்படியே சொல்லிடலாம்.
இல்லைன்னா சப்பாத்தி மாவு சாப்பிடலாம்.
Seven eight two zero nine one nine eight zero five இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாட்டு விதைகள் வந்து கிடைக்கும்.
ஒரு டம்ளர் போட்டால் போதும் சார்.
அதே மாதிரி வாழைப்பழத்துல வந்து நிறைய வெரைட்டிஸ் குவாலிட்டியை வச்சுருக்காங்க. என்னென்ன வெரைட்டின்னு பார்த்தோம்னா இங்கே இருக்கு பாருங்க.
அது எந்தெந்த ஊர்ல இருக்க வெரைட்டி வெரைட்டி
அதான் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, குஜராத், ஒடிசா, வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், ஆந்திர பிரதேஷ் இங்கே இருக்கிற வெரைட்டிஸ் பூரா இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து இருபது ஐம்பது பக்கமாக இருக்குமா?
கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி மூணு முப்பத்தாறு சொன்னாங்க.
முப்பத்தி ஆறு வெரைட்டி இருக்கு.
How many varieties there?
நல்லா பொச பொசன்னு இருக்கும், டேஸ்ட்டாக வரும்.
thirty-six ah? Seventy எழுபத்தி மூணு.
எழுபத்தி மூணு, அதாவது எழுபத்தி மூணு வெரைட்டி இருக்குன்னு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஈஷா நடத்துகிற
இதோட அட்ரஸ் வேணா நீங்க பின்னாடி கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுங்க, அப்புறமா நீங்க எடுத்து கொடுத்துருவாங்க.
தேர் திருவிழால தான் வச்சிருக்காங்க. எதுங்க
யாருன்னா வாங்கிக்கல, கமெண்ட் பண்ணுங்க. இதனோட அட்ரஸ் வேணா போட்டு
யாருக்குங்க
வியூவர்ஸ்
இந்த மாதிரி வெரைட்டியான வாழைப்பழம் வேணும்னால கண்ணு வேணாலும் கிடைக்கும்.
கண்ணு வேணா கொடுக்குறேன்.
அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, நான் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. சொல்லுங்க.
Eight one double two double seven double eight seven zero.
ம் Seven zero. அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் பனை ஓலையிலேயே செஞ்ச இதெல்லாம் கொண்டாந்துருக்கீங்க. இதெல்லாம் பற்றி டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
ஆண்ணா சொல்லலாண்ணா.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து பேசிக்காக விவசாயி.
பேசிக்காக ஃபார்மர்.
நம்ம நான் இயற்கை விவசாயி.
இதில் டிஷர்ட்டில் என்னமோ எழுதியிருக்கீங்க,
கற்றது தமிழ் அப்படின்னு எழுதியிருக்கேங்க.
அது என்ன உங்கள் இதோட இதா?
இதோட இல்லைன்னா நம்மளுக்கு தமிழ் பிடிக்கின்றதால அந்த டிஷர்ட் வாங்கி பயன்படுத்தியிருக்கோம்.
ஓ, அதனால நான் கூட சிவ சிவா ஃபேன் நினச்சேன். சரி, ஓகே.
இல்லைங்கண்ணே, அப்படி இல்லை. இப்போ நம்ம பனை ஓலை பொருட்களில் இந்த மாதிரி எல்லா பொருட்களும் செய்கிறோம். பனை ஓலையில் என்னென்னலாம் இருக்குமோ பயன்பாட்டு பொருட்கள்லேருந்து அலங்கார பொருட்கள் வரைக்கும் நம்ம செய்கிறோம்.
ம்
இந்த மாதிரி bag, hand bag, purse, key chains, அது மாதிரி இந்த மாதிரி தோரணம், மீன் மாதிரி தொங்குறது, குருவி, அது மாதிரி பனம் கொட்டையில் வேணுன்ற நம்ம இதெல்லாம் கீ செயின்ஸ் கிட்டத்தட்ட ஒரு இருபது வெரைட்டி கீ செயின்ஸ் இருக்குது.
சரிங்க. key செயின்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கு. மீன் மாதிரி, குருவி, இது எல்லாமே கீ செயின்ஸு. இருபது வெரைட்டி இருக்குது. அது போக பனை ஓலை விசிறி மடைக்கலாம்.
விசிறி அதுவும் மடக்கிக்கலாம். நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி சுருக்கிக்கலாம், மடக்கிக்கலாம். மடக்கி நம்ம பேக்கில் வச்சுக்கலாம்.
சரி சரிங்க. ம்
கையில் எங்கே வேணாலும் எடுத்து போகலாம். ரொம்ப ஒரு ஒரு ட்ரெயினில் போகிறோம் காற்று வரல, ஏதோ ஒரு பஸ்ஸுக்குள்ளே போகிறோம் காற்று வரல, ரொம்ப அடப்பான ஒரு ரூமுக்குள்ளே இருக்குன்னா அப்போ காற்று வரல, இதை டக்குன்னு எடுத்து விசிறிக்கலாம்.
விசிறிக்கலாம்.
அதேமாதிரி ரொம்ப கூலிங்காக இருக்கும். இதை முகந்து பார்த்தோன்னா நல்லா அந்த ஆக்சிஜன் ஸ்மெல் எப்பவுமே கிடைக்கும் இந்த ஓலையில்.
சரி சரிங்க. இது வந்து எத்தனை நாள் மட்டும் இருக்குங்க?
அந்த இன்னைக்கும் நாளைக்கு இருக்குண்ணா நாத்தியம்.
இல்லை இல்லை, நான் கேட்குறேன் இதோட குவாலிட்டி, அந்த பனையோலையோட குவாலிட்டி,
ஆ அப்படிங்களா? இதுக்கு இது வந்து நீங்கள் வச்சுன்னு இருக்கிறத பொறுத்துண்ணா. நீங்கள் எவ்வளோ நாள் அது கையில் பத்திரமா வச்சுருக்கீங்களோ அவ்வளோ நாள் குறைஞ்சது ஒரு ஆமாம் குறைஞ்சது நாங்கள் இது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கூட வச்சுக்கலாம்.
அதாவது எவ்வளோ எவ்வளோ பக்குவமாக வச்சிருக்கிறோமோ அவ்வளோ நாள் இருக்கும்.
நீங்கள் வச்சுக்கலாம்.
ஆ
நீங்கள் பக்குவமாக வச்சிருந்தா நீங்கள் இது ப- பேரங்காலத்து வரைக்கும் கூட வச்சுக்கலாம்.
சரி சரி. ஏன்னா எங்க அப்பாவோட ஜாதகம் ஒன்று இருக்கு, பனை ஓலையில அடிச்சது.
ம்
அதுவே கிட்டத்தட்ட அவருக்கு எழுபது வயசுக்கு மேல ஆகுது.
ம்
இன்னும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கு. கலர் மட்டும் தான் லைட்டா மஞ்சள் சைடு அடிச்ச மாதிரி இருக்கு.
அந்த கலர் மட்டும் இந்த கலரில் மாறுங்கண்ணா. இப்போ இது இந்த ப்ரௌன் கலரில் மாறும், இல்லைன்னா கோல்டு கலரில் இந்த மாதிரி கோல்டு கலரில் மாறும்.
அதான் லைட்டா மஞ்சள் ப்ரௌன் மாதிரி வரும். ஆ, அந்த சைடுல தான் இருக்கு நம்ம வீட்டுல.
ஆ அந்த மாதிரி மாறும்.
சரி, ஓகே. அது போக கம்மலெல்லாம் இருக்குங்களா?
ஆமாண்ணா, விதவிதமான கம்பல் இருக்குது. இந்த மாதிரி மீன் வகையில், இதுல ஹார்டின் ஷேப்பில், நட்சத்திரம், வளையல், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கிழுக்கு.
ம். கம்மல், வளையல், ஆ, கிளுகிழுப்பை,
ஆமாம், இந்த மாதிரி பிபி,
பிபி. அடேங்க அப்பா, சவுண்டெல்லாம் பலமா இருக்கு.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொம்மை.
இதெல்லாம் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கு தான் தெரியும். இப்போ இருக்க டூ கே கிட்ஸுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம் இனிமேல் தெரியுங்கண்ணா, இனிமேல் தெரியும்.
இனிமேல் தெரியும்.
நீங்கள் சேனலில் போடுறீங்க, இந்த மாதிரி நிறைய வ- விரும்பி கேட்டுன்னு இருக்காங்க.
ஆ, இந்த மாதிரி.
ஆமாம்
அது போக பனை ஓலை வச்சு படம் எல்லாம் நிறைய வரைஞ்சிருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இது என்ன மாதிரி ஆர்ட்டுங்கண்ணா?
இந்த மாதிரி இது பனை ஓலையில நம்ம வந்து சின்ன க இது வச்சு வரைகிறோண்ணே. அந்த
அதாவது டாட் டாட்டா ஊசி மூலமாவா?
இல்லைங்கண்ணா, ஒரு சின்ன க மிஷின், சின்ன குட்டி மிஷின் வச்சுருக்கோம், நாங்களே செஞ்சோம்.
சரி சரி.
இதுக்கு முன்னாடி கையில் வரைஞ்சிருந்தா அது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் சின்ன இயந்திரத்தை வச்சு பண்ணுறோம்.
ஆ, இதே மாதிரி ஃபோட்டோ பிரிண்ட்டு வரைஞ்சி கொடுக்கணுன்னா என்ன ரேட் வருங்க?
ஆனால் ஏ ஃபோர் சைஸ்னால் ஆயிரத்தி இரநூறுண்ணா.
ஃப்ரேம் போட்டே கொடுத்துருவீங்க?
ஃப்ரேம் போட்டு கொடுத்துருவோண்ணா. ஃப்ரேம் போட்டு கொடுத்தா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
சரி சரி.
இல்லை ஃப்ரேம்லாம் கொடுத்தா அது இதாகிடும்.
ஆ, சரி.
அதுமாரி இந்தமாரி விஸ்ட் புக் மார்க் பண்ணி தரோம்.
ஆ,
கிரீட்டிங் கார்ட்ஸு, அவங்களுடைய இன்விடேஷன் கார்டு, பத்திரிக்கை.
சரிங்க.
அதுக்கப்புறம் இருங்க ஒரு நிமிஷம், எங்கே விசிட்டிங் கார்டு, இந்த மாதிரி கஸ்டமர் அவங்களுடைய விசிட்டிங் கார்டு வேணும்னா விசிட்டிங் கார்டு பண்ணி தரோம்.
விசிட்டிங் கார்டு.
இது வித்தியாசமாக யாருமே பண்ணாத நம்ம கியூஆர் கோடு பண்ணி தரோம்.
அடேங்க அப்பா, கியூஆர் கோடும் பண்ணுறீங்களா?
ஆமாம், உங்களுடைய பா- உங்களுடைய கம்பெனி கடையோடைய கியூஆர் கோடெல்லாம் நம்ம பண்ணி தரோம்.
கியூஆர் கோடும் பண்ணி தரலாம்.
ஆமாம்
சரி, ஓகே. ஆ, இந்த மாதிரி பொருட்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் எப்படி இது பண்ணுவீங்களா? டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
ஆமாண்ணா, கொரியர் பண்ணி விடுவோண்ணா. கொரியர் பண்ணி விடுவோம்.
கொரியரே பண்ணுவீங்க?
இல்லை பார்சல் பல்காக இருந்துச்சுன்னா பார்சல் போட்டுருவோம்.
அதான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டேன்.
ஆமாம், பண்ணிவிடுவோம் கன்ஃபார்மாக.
இப்போ பத்திரிக்கையெல்லாம் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி.
ஆமாம், அதெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லிட்டீங்கன்னா ஓகே. இந்த ஃபோட்டோஸ்லாம் வேணும்னா குறைஞ்ச ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி சொல்லிட்டேன்னா, ஏன்னா ஒவ்வொரு ஃபோட்டோ வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும் குறைஞ்சது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா நம்ம எல்லா ஃபோட்டோவும் அவங்களுக்கு பர்த்டேக்கு, கல்யாணத்துக்கு, இல்லை வீட்டில் பெருசாக மாட்டுறதுனால எவ்வளோ பேர் ஒரு நாலு அடிக்கு நாலு அடி ஆகலாம், பெரிய ஃப்ரேம் மாட்டலாம் பண்ணிக்கலாம்.
சரி சரி, பண்ணிக்கலாம்.
ம்
சரி, ஓகே. நான் அப்படியே மறுபடியும் ஒரு தடவை உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
என் என்னுடைய பேர் Parthasarathy, eight one double two double seven double eight seven zero.
Seven zero. சரி, ஓகேண்ணா. எந்த ஊருங்க?
திருவண்ணாமலைங்க.
திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டா இல்லை ஊரே சிட்டிக்குள்ளேயே?
ஆ, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.